ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம ஏகே ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா விஷயமும் செம்மையாக நடந்துட்டு இருக்கு. நம்ம ஏகே சார் நேற்று நம்ம ஃபேன்ஸுக்காக ஒரு செம்மையான மெசேஜை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய ஃபேன்ஸ் நேரில் வந்திருக்காங்க, அதை பார்க்க எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு. அண்டு நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோடு வாழணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்படின்னு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. சண்டை போடாதீங்க, படிக்கிறவங்க நல்லா படிக்கணும், வேலைக்கு போறவங்க கடுமையாக உழைக்கணும், உங்க குடும்பத்தை நீங்க முக்கியமா பார்க்கணும், உங்க குடும்பம் தான் உங்களுக்கு முக்கியம், உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்னு நம்ம தல அஜித் சார் சொல்லியிருக்காரு. அண்டு நடிப்பு கார் ரேஸ் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான், ரெண்டிலுமே உடல் அளவிலும் மனதளவிலும் அதிகம் உழைக்கணும். எனக்கு மல்டி டாஸ்கிங் பிடிக்காது, அதனால ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்துல மட்டும்தான் கவனம் செலுத்துவேன் அப்படின்னு அஜித் சார் சொல்லியிருக்காரு. நம்ம ஃபேன்ஸை கொடுத்த அந்த செம்மையான மெசேஜ் தான் ஃபேன்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. இனிமே ஆல்ரெடி அஜித் சார் சொல்ற விஷயம் அதுதான், உங்க குடும்பத்தை பாருங்க, வேலைக்கு போங்க, கடுமையா உழைங்க, நல்லா படிங்க அப்படின்னு தான். அண்ட் இப்பவும் அதே மெசேஜ் தான் நம்ம ஃபேன்ஸுக்காக கொடுத்துருக்காரு. அண்டு துபாய்க்கு போயிட்டு அவ்வளோ ஃபேன்ஸ் கூட்டத்தை காட்டுறாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அதை பார்த்து நம்ம ஏகே சாருக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் சர்ப்ரைஸாகவும் இருந்திருக்கு. அன்கண்டிஷனலி லவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் சொன்ன மெசேஜை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.